திருப்பரங்குன்றம் மலையில தீபம் ஏற்றுவதற்கு உத்தரவிட்ட சென்னை ஹைகோர்ட் மதுரை பெஞ்ச், அதாவது ஜி ஆர் சுவாமிநாதன் அந்த நீதிபதி மீது இப்ப எந்த மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்காங்க, இல்ல என்ன மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கா அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு உயர் நீதிமன்ற ஒரு நீதிபதி மீது வழக்கு தொடர முடியுமா?
உயர்நீதிமன்ற நீதிபதிகளை குடியரசுத் தலைவர் பதவி நீக்கம் செய்வதற்கு அனுமதி அளிக்கிறது.
அப்படி வழக்கு தொடருவதாக இருந்தால் என்னென்ன செய்யற மாதிரி இருக்கும்?
நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை எம்பிக்கள் வாக்குறுதி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டால் குடியரசுத் தலைவர் பதவி நீக்கம் செய்ய ஒப்புதல் அளிக்கலாம்.
பொதுவா ஒரு நீதிபதி மீது வழக்கு தொடருவதாக இருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு சட்டம் அரசியலமைப்பு பிரிவு நூத்தி இருபத்தி நாலு அண்டு இருநூத்தி பதினேழு படி
அதாவது நீதிபதியின் தவறான நடத்தை.
மக்களவையில ஒரு நூறு எம் எம்பிக்கள் அல்லது மாநில அவையில வந்து ஒரு ஐம்பது எம் எம்பிக்கள் அவங்களுடைய ஓட்டெடுப்பு நட எடுத்து எடுக்கப்பட்டு அந்த நீதிபதி மீது வந்து விசாரணை ஏற்கப்படும்.
நீதிபதியை பதவி நீக்கம் செய்யக்கோரி நாடாளுமன்றத்தில் நூறு எம்பிக்கள் அல்லது மாநிலங்களவையில் ஐம்பது எம்பிக்கள் கையெழுத்திட்டு தீர்மானத்தை சபாநாயகர் அல்லது அவைத் தலைவரிடம் ஒப்படைத்தால் அவற்றை ஏற்றுக்கொள்ளலாம்.
அவங்க குற்றமும் நிரூபிக்கப்பட்டால் நாடாளுமன்றத்துல மேற்கொண்டு ஓட்டெடுப்புகள் விசாரணைக்கு பிறகு ஊர்ஜிதம் செய்யப்படக்கூடிய சமயத்துல குடியரசுத் தலைவர்கள் மூலமாக அவர்களை பதவி நீக்கம் செய்ய உத்தரவிடப்படக்கூடியதா இருக்கும்.
நாடாளுமன்ற மக்களவை, மாநிலங்களவையில் வாக்கெடுப்பு வாக்கெடுப்பு நடத்தப்படும். தீர்மானம் நாடாளுமன்ற இரு அவைகளிலும் பெரும்பான்மையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டால் தீர்மானம் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கப்படும்.
இப்ப இது போல இந்தியாவில இதுக்கு முன்னதாகவோ ஏதாவது ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதிய இந்த மாதிரி பதவி நீக்கம் செய்திருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா இது வரைக்கும் ஒரு ஆறு பேர் கிட்டக்க இந்த மாதிரி ஏற்பட்டிருக்கு.
குடியரசுத் தலைவர் நீதிபதியை பதவி நீக்கம் செய்து உத்தரவிடுவார். இதுவரை இந்தியாவில் எந்த நீதிபதியும் இந்த முறையில் நீக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
அதுல ரீசெண்டா சொல்லக்கூடிய சமயத்துல எஸ் என் சர்மா அப்படிங்கக்கூடிய டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, பணம் அவங்க வீட்டுல வந்து பணம் நிறைய எடுத்ததுக்காக அலகாபாத் உயர்நீதிமன்றத்துல அந்த கேஸ் வழக்கு தொடரப்பட்டு அது நடைபெற்று நடைபெற்று கொண்டிருக்கு. அதே சமயத்துல நம்ம இங்க இருக்கக்கூடிய இன்னும் சில வேற யாராவது இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா, சௌமித்ரா அப்படிங்கிற கூடிய ஒரு நீதிபதி அவங்க இடத்துல வந்து கடைசியில சொல்லலாம் அப்படின்ற ஒரு விஷயம் வரக்கூடிய சமயத்துல அவர்கள் என்ன பண்ணாங்க, முதல் அவமான அவமதிப்பான இருக்கக்கூடிய ஒரு பெயரை விட்டுட்டு அவர்கள் பதவி அவங்களே வந்துட்டு ராஜினாமா செய்து விட்டார்கள். அந்த மாதிரி இப்ப இருக்கக்கூடிய நம்முடைய சமுதாயத்துல நம்முடைய இதுல நூறுக்கும் மேற்பட்ட எம்பிகள் என்ன பண்ணிருக்காங்க, இவரை பதவி நீக்கம் செய்ய சொல்லிட்டு சபாநாயகர்கிட்ட வந்து கொடுத்திருக்காங்க. அது இல்லாம இவங்களுடைய வழக்குடைய விஷயத்துல பொறுத்தவரை இந்திய கூட்டணி வந்து என்ன பண்ணிருக்காங்க, இவங்களோட பதவி நீக்கத்துல வந்து என்னன்னா வந்து ஒரு மும்முரமா என்ன என்று பார்த்து கொண்டு இருக்காங்க. அப்ப ஜி ஆர் சுவாமிநாதன் அவங்க பற்றி, அதாவது இந்த நீதிபதியோட விஷயத்தை பத்தி அந்த கொடுத்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை, அதாவது திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்றுவதற்கு அவங்க உத்தரவிட்ட அந்த சட்டத்தினுடைய விஷயம் வந்து அது வந்து சரியா தப்பா இல்ல என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, அதை ஆராய்ந்து அதற்கு பிறகு நாடாளுமன்ற அவையில் இருக்கக்கூடிய மெஜாரிட்டியான ஒரு முடிவு ஏற்கப்பட்டு அதற்கு பிறகு குடியரசுத் தலைவர் மூலமாக அது நிரூபிக்கப்பட்டால் குடியரசுத் தலைவர் மூலமா என்ன பண்ண போவதா இருக்கும், பதவி நீக்கம் செய்ய உத்தரவிடப்படக்கூடியதா இருக்கும். அன்டில் அவங்க என்ன பண்ண முடியாது, ஒரு நீதிபதியை நீ பதவி நீக்கம் செய்ய முடியாது.